மக்களே, நான் இப்போ பாம்பன் பாலத்தில் நின்றுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நம்ம புது பாம்பன் பாலத்தை மேலே தூக்கி வச்சிருக்காங்க. பாலத்தை மேலே தூக்கி வச்சிருந்தா கண்டிப்பாக படகுலாம் கடந்து போகும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு படகு கடந்து போகலை. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, படகு கடந்து போனோம்னா அந்த பழைய பாம்பன் பாலத்தை ரெண்டாக பிரிப்பாங்க. அந்த பழைய பாம்பன் பாலத்தை ரெண்டாக பிரிக்கல, புது பாலத்தை மட்டும் தான் மேலே தூக்கி வச்சிருக்காங்க. அதனால வந்து படகு இன்னைக்கு வந்து கடந்து போகலை. நான் இந்த பாலத்துக்கு வந்து முக்கியமான காரணமே பாலத்தில் வந்து ட்ரெயின் போகும், அதை வீடியோ எடுத்து நம்ம ஃபாலோவர்ஸுக்கு வந்து காட்டலாம், வீடியோ போடலாம் அப்படிங்கிற முக்கியமான ஒரு காரணத்துக்காக தான் வந்தேன். ஆனால் இன்னைக்கு ட்ரெயின் போகல. இருக்கிற இந்த டயத்தில் இருக்கிற ரெண்டு ட்ரெயினுமே எனக்கு வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. என்ன காரணம்னு எனக்கே தெரியல. பாலத்தில் சின்ன வேலைகள் போல அப்படியே பாலத்தை வந்து லைட்டாக மேலே ஏற்றி கீழே இறக்கிட்டு இருந்தாங்க. பாலத்தில் ட்ரெயின் போகிறத வீடியோ எடுத்து போடலன்னா என்ன, இதுவே இந்த பாலத்தை மேலே தூக்குறது பெரிய கண்டென்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். போன டைம் நான் இங்கே வரும்போது பாலத்தை மேலே தூக்கி வச்சிருந்தாங்க. அந்த டைம் எனக்கு சரியாக வீடியோ எடுக்க முடியல. ஃபர்ஸ்ட் நான் பாலத்தை பார்க்கும்போது சும்மா நார்மலாக இருந்துச்சு. அப்படியே அப்படியே அங்கே சுற்றிட்டு திரும்பி வந்து பார்த்தா பாலத்தை மேலே தூக்கி வச்சிருக்காங்க. அச்சோ, முன்னாடியே சொல்லியிருந்தா நான் வீடியோவாவது எடுத்துருப்பேன்னு சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, பாலத்தை நாங்கள் எப்போ மேலே தூக்கினாலும் ஹார்ன் சவுண்ட் அடிப்போம், அந்த சவுண்டு கொஞ்சம் அதிகமாகவே சத்தமாகவே கேட்கும், அதை வச்சு நீ கணிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. போன தடவை நான் வந்து அங்கே இருக்கும்போது ஹார்ன் சவுண்ட் கேட்டுச்சு. ஆனால் அது எதுக்கோ அடிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த டைம் நான் நிற்கும் போது கரெக்டாக அந்த ஹார்ன் சவுண்ட் கேட்டுச்சு. அப்போ வந்து நான் முடிவு பண்ணிட்டேன், கரெக்ட் இன்னைக்கு பாலத்தை மேலே தூக்க போகிறாங்க, இங்கே இருந்து வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு குறிக்கோள்லேயே நான் அங்கேயே நின்னுட்டேன். நானும் ரொம்ப நேரம் வந்து பார்த்துட்டு இருக்கேன். பாலம் வந்து லைட்டாக கூட கிளம்புன மாதிரியே இல்லை, ஆனால் சரட்டு மேலே போயிருச்சு. அது எப்படின்னே தெரியல. ரொம்ப ரொம்ப பொறுமைனா ரொம்ப பொறுமையாக மேலே தூக்குறாங்க. ஏன்னா சரச்சரன்னு மேலே ஏற்றிடக்கூடாது, ஏதாவது ஆயிரம் சொல்லிட்டு ரொம்பவே பொறுமையாக ஏற்றுறாங்க. நம்ம வந்து உன்னிப்பாக பார்த்துட்டு இருந்தால் பாலம் நகர்ற மாதிரி தெரியல, பாலம் அப்படியே நிற்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது வந்து டக்குன்னு மேலே போன மாதிரி இருக்குது. இது வந்து என்ன எனக்கு ஒன்றுமே எனக்கு புரியலை. இது உண்மையை பாலம் மேலே தான் போகுதா, இல்லை நம்மளே பாலம் மேலே போகணும்னு நினச்சிருக்கோமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு குழப்பம் ஆயிடுச்சு. சைடில் அந்த தூணில் ஒரு புள்ளி இருக்கு தெரியுமா, அந்த புள்ளியை வச்சு நானே கணிச்சிக்கிறேன், ஓகே பாலம் மேலே போகுது அப்படின்னு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப நேரம் மட்டும் பார்த்துட்டு இருந்தோம். பாலம் ஒரு வழியாக கீழே இறங்க ஆரம்பிச்சு. ஆனால் உண்மையாக சொல்லணும், கீழே இறங்குறது எனக்கு தெரியவே மாட்டுது. அதாவது எறும்பு கணக்கு எறும்பு நடந்து கூட தெரியும்ல, நான் எறும்பு இது அந்தளவுக்கு இல்லை, கொஞ்சம் ரொம்ப அதை விட ஸ்லோவாக, ரொம்ப ஸ்லோவாக நடந்து போயிட்டு இறக்கிட்டு இருக்காங்க. உண்மையாகவே அது ரொம்ப உன்னிப்பாக பார்த்தா மட்டும் தெரியுது. ஆனால் கொஞ்சம் நம்ம கவனக்குறைவுல பார்த்தோம்னா சுத்தமாக தெரிய மாட்டேது பாலம் இறங்குறது. அவ்வளோ வெயிட்டையும் சைடில் இருக்கிற அந்த கம்பி தான் தாங்குதுன்னா அப்போ எவ்வளோ ஒரு அந்த கம்பி எவ்வளோ, அந்த ரோப் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் பார்த்துக்கோங்க. நம்ம நேரில் பார்த்தா உண்மையில தெரிய மாட்டேது, இறங்குற மாதிரி தெரிய மாட்டேது. ரொம்ப ரொம்ப பொறுமையாக இறங்குது. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக பார்த்துட்டு இருந்தோம்னா அப்படியே பாலம் அப்படியே நிற்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரொம்ப உன்னிப்பாக பார்த்தா மட்டும் தான் தெரியுது அந்த பாலம் கீழே இறங்குறது. வியப்பாக இருக்குது, இந்த மேஜிக் அந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே எவ்வளோ கூட்டம், பயங்கரமான கூட்டம் ஆயிடுச்சு.
இல்லை இங்கே பாருங்க, எவ்வளோ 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 கீழே இறங்கிடுச்சு பாருங்க மக்களே. உண்மையாகவே நான் இது இன்னொருத்த பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு ஏதாவது திரும்பி பார்க்குறேன், ஃபுல்லாகவே கீழே இறக்கிட்டாங்க. உண்மையாக கட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் டக்குன்னு. நான் உண்மையாகவே இங்கே என்னடா நடக்குது, என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரே குழப்பமா இருக்குது. உண்மையிலே பாலம் கீழே இறங்குதா இல்லை அதுவாக அங்கே நிற்கிதா, நம்ம தான் கீழே இறங்காம நினச்சிட்டு இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. வீடியோவில் ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க, மேலே இருக்கிற மூணாவது புள்ளி இருந்துச்சு, பாருங்க கீழே இறங்கிடுச்சு. வா, உண்மையாகவே ஒன்றுமே புரிய மாட்டேது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. இவ்வளோ வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கல்ல, உங்களுக்கே தெரிஞ்சா பாலம் உண்மையிலே கீழே இறங்குற மாதிரி தான் இருந்துச்சா இல்லை அங்கேயே நிற்கிற மாதிரி இருந்துச்சா? நீங்கள் தான் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சத்தியமாக நான் சொல்லுறேன், உண்மையாகவே பாலம் கீழே இறங்குச்சா? அவ்வளோதான் பிரச்சனை. அந்த கொஞ்சம் தான் இருக்குது, கொஞ்சம் கேப்பில் மட்டும் இறக்கி முடிச்சிட்டாங்கன்னா நம்ம நிம்மதியாக வீட்டுக்கு போயிடலாம். உச்சி வெயில் வந்துட்டு இருக்கு, மண்டெல்லாம் ஒரு மாதிரி கிடுகிடு கிடுகிடுன்னு சொல்லுது. கேமரா வேற, செல்லு வேற சுத்தமாக சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆக போதே. ஒரு குத்துணைப்பாக வீடியோ எடுத்துருக்கேன். ஒரு 15% இருந்தால் குறைஞ்சிரும்ல, அந்த இது பவர் சேவிங் கூட வந்துச்சுல வந்துடும்ல, அதில் நிற்கிது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக இறக்கி முடிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதுவும் முடிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சிடும். ஸோ மக்களே வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சார். ஸோ மக்களே அவ்வளோ வீடியோ முடிச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இது செல்லோட ஸ்டோரேஜ் முடிய போது, அதனால் வீடியோ ஆஃப் பண்ணிக்க போகிறேன். ஓகே, அவ்வளோ ஃபுல்லாக இறக்கி முடிச்சிட்டாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி இன்னும் அடுத்த வாரம் நான் வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்து உங்களுக்கு கொண்டு வரேன். அதுக்கிடையில் ஏகப்பட்ட வீடியோக்கள் நான் போட்டுட்ருக்கோம். அந்த வீடியோலாம் பார்க்கணும், பார்த்து எனக்கு வந்து ஒரு ஆதரவை தாருங்கள். ஓகே மக்களே, வீடியோ முடிச்சுக்கிறோம். டாடா, by by.